Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி ஒன்றில் நாலு. இப்போ ஆறாவது சம் பார்க்க போகிறோம். அந்த கணக்கை வாசிக்கிறேன், கவனிங்க. A equal one two three four மற்றும் பி ஈக்குவல் என் என்க. மேலும் எஃப் ஏ கிவ்ஸ் பி ஆனது f of x equal x cube என வரையறுக்கப்படுகிறது எனில், ஃபர்ஸ்ட் சம் இது கொடுத்துருக்காங்க கணக்கு. அதில் ஃபர்ஸ்ட் சம்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. எஃப்இன் வீச்சகத்தை காண்க. செகண்ட் சம்ல எஃப் வந்து எவ்வகை சார்பு என காண்க. எஃப்எக்ஸ் உடைய சார்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏயினுடைய உறுப்புகள் கொடுத்துட்டாங்க. பியும் எஸ் ஈக்குவல் டு என்னன்னா என்னது? இயல் எண்கள். அதை வச்சு நம்ம எஃப்எக்ஸ் வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல இந்த கு- அவங்க கொடுத்துருக்கதை நம்ம எழுதிக்கிருவோம். F f of x equal x cube எழுதிட்டோம். இப்போ ஏயினுடைய உறுப்புகள் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இதில் நம்ம பிரதியிட போகிறோம். இப்போ முதல் உறுப்பு எஃப் ஒன்று சீக்வல் இந்த எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? எக்ஸுக்கு தான் இந்த ஒன்றை பிரதியிட போகிறோம். அப்போ ஒன்று cube is equal one into one into ஒன்று. ஒன்றால் எத்தனை தடவை பெருக்கினாலும் ஆன்சர் ஒன்று. அடுத்து எஃப் சீக்வல் அடுத்த உறுப்பு என்னது? ஏ உறுப்பு டூ. அதை எடுத்து இந்த எக்ஸ் கியூப்ல பிரதியிட போகிறோம். அப்போ டூ கியூப் சீக்வல் ரெண்டு இன்ட்டு கியூப்னா மூணு, மூணு தடவை பெருக்கணும். ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு. அடுத்த உறுப்பு என்னது? ஏ உறுப்பு மூன்று. அதை நம்ம இந்த எக்ஸ் கியூப்ல பிரதியிடணும். அப்போ மூன்று கியூப், மூன்று இன்ட்டு மூன்று இன்ட்டு மூன்று. அப்போ மும்மூணா ஒம்பது, ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு. அடுத்து அடுத்த உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? நாலு கொடுத்துருக்காங்க. அப்போ நாலு கியூப். அப்போ நாலு மூணு தடவை நம்ம பெருக்கணும். நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு. நாலு நாலா பதினாறு, பதினாறு நாலும் அறுபத்தி நாலு. பெருக்கிட்டோம். இப்போ எஃப்எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. இதனுடைய வீச்சகத்தை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சம் என்ன கேட்டிருக்காங்க? எஃப்இன் வீச்சகத்தை காண்காங்க. அப்போ எஃப்இன் வீச்சகம் சீக்வல் வீச்சகம் சீக்வல், இது வேற ஹேண்ட் ரைட்டிங், இது வேற ஹேண்ட் தெரியுது. இப்போ எஃப்இன் வீச்சகம் கேட்டிருக்காங்க கணக்கில். அதை இப்போ நம்ம பார்த்துருக்கோம். எஃப்இன் வீச்சகம் சீக்வல் கணக்குறி போட்டு அதில் இந்த இருக்கு பாருங்க, ஒன்று கமா எட்டு கமா இருபத்தி ஏழு கமா அறுபத்தி நாலு. இதுதான் எஃப்இன் வீச்சகம். ஃபர்ஸ்ட் கணக்கு கேட்டிருக்காங்க, ஆன்சர் அதுதான் ஃபர்ஸ்ட்டுக்கு. செகண்ட் என்ன கேட்டிருக்காங்க? எஃப் வந்து என்ன சார்புன்னு கேட்டிருக்காங்க. எஃப் வந்து என்ன சார்புனா ஒன்றுக்கு ஒன்றான, நல்லா கவனிங்க, இந்த ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டுக்கு எட்டு, மூணுக்கு இருபத்தி ஏழு, நாலுக்கு அறுபத்தி நாலு. அப்போ ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் உட்சார்பு ஆகும். ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் உட்சார்பு, அதான் செகண்ட் சம்மோட ஆன்சர், உட்சார்பு. இப்போ முதல் சம் என்ன கேட்டிருந்தாங்க? எஃப்இன் வீச்சகம் கேட்டிருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க? இது என்ன வகை சார்பு? இந்த சம்மு இந்த சம்மு வந்து ஒன்றுக்கு ஒன்று மற்றும் உட்சார்பா இருக்கு. அதுதான் இந்த கணக்கோட ஆன்சர். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.